இப்போ நான் சொல்றத கேட்கறது தான் ஒரே வழி என்று காளி தன் கையிலிருந்த வாங்கில் ஸ்டிக்கை சூர்யா முகத்தின் முன்னால் நீட்டி பேசினார். பேசிக் கொண்டிருந்த காளியின் கழுத்து அடுத்த நொடி சூர்யாவின் கையில் இருக்க அந்த அறையிலிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். மரியாதையா எங்க ஐயாவை விட்டுரு, அவருக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா இங்க இருக்கிற நாங்க உன்னை சும்மா விட மாட்டோம். காளியின் கால்கள் காற்றில் உதைப்பதைக் கண்டு அவரது அடியாட்கள் சூர்யாவை பார்த்து கத்தினர். நிலைமை இவ்வளவு சீக்கிரம் தலைகீழாக மாறும் என்று யாரும் நினைக்கவில்லை. பெருசு, நீ எவ்ளோ பெரிய ரவுடியா இருந்துட்டு போ, எந்த தைரியத்துல நீ எனக்கு சாய்ஸ் தருவ? நான் யாருன்னு தெரியுமா? என்கிட்ட நீ வம்பு இழுத்திருக்கவே கூடாது என்று சூர்யா மேலும் காளியின் கழுத்தை இறுக்கினான். மற்றவர்கள் தன்னை பார்த்து பயப்படுவதை ரசித்துக் கொண்டிருந்த காளி இன்று வேறொருவரை பார்த்து அவர் பயப்படுவது இதுவே முதல் முறையாக இருக்கும். என் கையால செத்து போறீங்களா இல்ல நான் சொல்றதை கேக்குறீங்களா? உங்களுக்கு நான் ரெண்டு சான்ஸ் தரேன், நீங்களே சூஸ் பண்ணுங்க. அவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு அடைந்த இந்த பெயரையும் புகழையும் ஒரே இரவில் சூர்யாவின் கையால் இழக்க விரும்பவில்லை. இந்த சமயத்தில் சூர்யாவின் கையால் இறப்பதை விட அவனுக்கு அடிமையாக இருந்துவிட்டு போவதே புத்திசாலித்தனமானது என்று நினைத்தார். நீ சொல்ற மாதிரியே கேக்குறேன், உன் காலுக்கு கீழே நாயா இருப்பேன், என்ன விட்டுரு என காளி சொன்னவுடன் சூர்யா காளியின் கழுத்திலிருந்த பிடியை தளர்த்தினான். இரக்கமே இல்லாமல் அவரை தரையில் வீசினான். காளி தரையில் விழுந்த அடுத்த நொடி அவரின் அடியாட்கள் முழு கோபத்துடன் சூர்யாவை நோக்கி அடியெடுத்து வைத்தனர். இவனை உயிரோட வெளியே போவிடக்கூடாது, நம்ம ஐயா மேலேயே கையை வச்சவன சும்மா விடக்கூடாது, வாங்கடா என கத்திக்கொண்டே காளியின் அடியாட்கள் சூர்யாவை நெருங்கினர். அப்பொழுது நிறுத்துங்க என காளி தன்னுடைய பலவீனமான குரலில் கூச்சலிட்டு அனைவரையும் நிறுத்தினார். சூர்யா, இன்னிலிருந்து நான் உங்களோட அடிமை. நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன். நீங்க யார அடிக்க சொல்றீங்களோ அவனை நான் அடிப்பேன் என்று பயத்துடன் சூர்யாவை பார்த்து பேசி முடித்தார். சரி என்ற ஒற்றை வார்த்தையில் எந்த ஒரு தயக்கமின்றி சூர்யா பதிலளித்தான். பரத், இனிமே உனக்கும் சூர்யாவுக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனையை நீயே தான் தீர்த்துக்கணும். இதுக்கு மேல என்னால ஒன்னும் பண்ண முடியாது. நான் உனக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்றேன். நீ என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியாது, ஆனா சூர்யா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் உனக்கு நல்லது என்ற காளி பரத்தின் தோளில் கை வைத்து அறிவுரை கூறினார். நடந்த இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் பரத் காரணமாக இருந்தாலும் பரத்தின் தந்தைக்காக அவனை ஒன்றும் செய்யாமல் விட்டார். பரத் தனது நெற்றியில் வழிந்து கொண்டிருந்த வியர்வையை துடைத்துவிட்டு அவசரமாக சூர்யாவின் முன், சூர்யா சார், நான் ஒரு புத்தி கெட்ட முட்டாள். இந்த முட்டாள தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. தெரியாம தப்பு பண்ணிட்டேன். அண்ணி மேல நான் ஆசைப்பட்டிருக்கவே கூடாது. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க என மரியாதையுடன் சூர்யா முன் பரத் பேசினான்.
மன்னிப்பு கேட்டா மட்டும் போதுமா என்ற சூர்யா பரத்தை முறைத்து கொண்டே பார்த்தான். அடுத்து சூர்யா சொன்ன வார்த்தையை கேட்டு பரத் அதிர்ச்சி அடைந்தான். மீண்டும் சூர்யா சொன்னதை யோசித்து பார்த்தான். ஊட்டிதான் பரத்தின் கோட்டை மாதிரி. அந்த ஊட்டியை விட்டு வெளியேறும்படி சூர்யா கேட்டதும் தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. சூர்யா சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் நாளைக்கே ஊட்டியை விட்டு வேற எங்கேயாவது போயிடுறேன். திரும்ப நான் இங்க வரவே மாட்டேன், நீங்க என்ன நம்பலாம் என பணிவாக தன்னுடைய தலையை தாழ்த்தியபடி பரத் சூர்யாவிடம் கூறினான். இதை கேட்டுக்கொண்டிருந்த சூர்யா திடீரென்று சிரித்தான். பயப்பட வேணாம், நான் சும்மாதான் சொன்னேன். நீ எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. நீ இந்த ஊட்டியிலேயே இருக்கலாம். ஆனா நீ வனிதா அத்தைக்கு கொடுத்த ஐம்பது கோடியை திரும்பி வாங்கிக்கணும். அப்படியே செஞ்சிடுறேன். அந்த ஐம்பது கோடியை வனிதா அம்மா கிட்ட இருந்து வாங்கி காளி மாமா கிட்ட கொடுத்துடுறேன். சூர்யா அவ்வாறு கூறியதும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் பரத் அதை செய்வதாக கூறினான். சூர்யா சண்டை போடுவதில் வல்லவன் என்று மட்டுமே காளிக்கு தெரிந்திருந்தது. இப்பொழுது சூர்யாவின் பெருந்தன்மையும் அவருக்கு புரிய வந்தது. ரொம்ப சந்தோஷம் தம்பி. என் கூட வந்த எல்லாரோட சார்பா உங்ககிட்ட நன்றியும் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல என்று சூர்யா தலையை ஆட்டினான். சூர்யாவிற்கு பணம் பெரிதாகப்பட்டதே இல்லை. ஆர் எஸ் பி வீட்டை விட்டு வெளியேறும் முன் அட்வொகேட் வாசுதேவன் சூர்யாவின் கையில் பிளாங்க் செக் ஒன்றை கொடுத்தார். அவன் கஷ்டப்பட்ட காலத்தில் கூட அந்த பிளாங்க் செக்கை அவன் உபயோகிக்கவே இல்லை. மறுபுறம் அந்த ஐம்பது கோடி வனிதா அத்தை கைக்கு கிடைக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். அதனால் அந்த பணத்தை காளியிடம் கொடுத்தான். என்னதான் காளி பயத்தில் தனக்கு அடிமையாக இருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டாலும் அவர் மனதில் நிச்சயம் இன்று நடந்த சம்பவம் ஆறா காயமாக இருக்கும் என்று நினைத்தான். இந்த பணத்தை அவரிடம் கொடுத்தால் இனிமேல் காளி வருங்காலத்தில் கூட தன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார். எனவே அந்த பணத்தை காளியிடம் கொடுப்பதே சரியானது என்ற முடிவை சூர்யா எடுத்தான். ஒரு வழியாக சூர்யா தன்னை மன்னித்து விட்டான் என்று நினைக்கும் பொழுது பரத்திற்கு லேசாக நிம்மதியாக இருந்தது. சூர்யாவிடம் ஏதோ கூறுவதற்காக அவனை நெருங்கி செல்லும் பொழுது பரத்தின் செல்போன் சினுங்கியது. அதை எடுத்து பார்த்தான். பின் ஆர்வமாக அந்த போனை அட்டன் செய்தான். அறிவு கெட்ட முட்டாள், இப்ப எங்க இருக்க? பரத் பேசுவதற்கு வாயை திறக்கும் முன்பே போனின் மறுமுனையிலிருந்து தன்னுடைய தந்தை புருஷோத்தமனின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டதும் பரத் குழம்பி போனான். அப்பா, நம்ம ரெசார்ட்ல தான் நான் இருக்கேன். என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா என்ற பரத் குழப்பத்துடனேயே பேசினான். தன்னுடைய அப்பாவிற்கு தன்மேல் ஏன் இவ்வளவு கோபம் என்று அவனுக்கு புரியவில்லை. சார் உங்க பக்கத்துல தான் இருக்காரா? அவர்கிட்ட போனை கொடு. பரத்தின் மீது உள்ள கோபத்தை அடக்கிக் கொண்டு புருஷோத்தமன் கேட்டார். பிசினஸ் விஷயமாக சென்று கொண்டிருந்த புருஷோத்தமன் விமானத்திலிருந்து இறங்கியதும் இந்த அதிர்ச்சியான செய்தியை கேள்விப்பட்டார். மற்றொருவர் மனைவியை தன்னுடைய மனைவியாக ஆக்கப் போகிறேன் என நேரடி ஒளிபரப்பில் பரத் கூறியது அவர் காதில் விழுந்தது. அந்த பெண் ஆர் எஸ் பி குரூப் சூர்யாவின் மனைவி என்று கேள்விப்பட்ட புருஷோத்தமனுக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது.
ஆர்எஸ்பி குரூப்புடன் சேர்ந்து பிசினஸை தொடங்க பல முறை அவர்களை சந்திக்க புருஷோத்தமன் சென்றுள்ளார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் தோல்வியே சந்தித்தார். எப்படியாவது அவர்களுடன் சேர்ந்து ஒரு பிசினஸை தொடங்கிவிடலாம் என்று இருக்கும் பொழுது பரத் சூர்யாவின் மனைவியை சொந்தமாக்கிக் கொள்ள ஆசைப்பட்டதை கேள்விப்பட்ட புருஷோத்தமன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். யாரப்பா கேக்குறீங்க? யார சார்னு சொல்றீங்க? காளி மாமாவை தவிர உங்களுக்கு தெரிஞ்ச யாருமே இங்க இல்ல என்ற பரத் மேலும் குழப்பமடைந்தான். தன்னுடைய தந்தை புருஷோத்தமன் இதுவரை யாரையும் சார் என்று அழைத்ததே கிடையாது. அவரை விட பெரிய ஆட்களை மட்டும்தான் அவர் சார் என்று அழைத்துள்ளார். இப்பொழுது யாரை அவர் அழைக்கிறார் என்று புரியாமல் பரத் முழித்தான். அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி இங்க யாரும் கிடையாது என்ற பரத்தின் குரலில் சோர்வு தெரிந்தது. புருஷோத்தமனுக்கு கிட்டத்தட்ட தலையே வெடித்துவிடும் என்பது போல இருந்தது. தன்னுடைய மகனின் அறியாமையை நினைத்து வருத்தப்பட்டார். சூர்யாவின் உண்மையான முகத்தை பற்றி பரத்திடம் கூற விரும்பினார். ஆனால் அருகிலேயே சூர்யாவும் இருந்ததால் அது நன்றாக இருக்காது என்று நினைத்தவர் நேரில் சென்று பேசிக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார். புருஷோத்தமன் தன்னுடைய பல்லை கடித்துக்கொண்டு, அங்கேயே இரு, எங்கேயும் போகாத, நான் வர வரைக்கும் அங்க இருக்கிற யார்கிட்டயும் எந்த பிரச்சனையும் பண்ணாத. அடுத்து முக்கியமானது மரியாதையா நடந்துக்கோ. உன்னால ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு தெரிஞ்சா உன் காலை உடைச்சிருவேன். பரத் அடுத்து ஒரு வார்த்தை பேசுவதற்குள் புருஷோத்தமன் ஏற்கனவே போனை துண்டித்து விட்டார். பரத்தின் பக்கத்தில் நின்றிருந்த காளியும் திகைத்து போனார். பல வருடம் புருஷோத்தமனிடம் காளி நட்பாக பழகியுள்ளார். இவ்வாறு அவர் யாரையும் சார் என்று அழைத்ததில்லை, பயந்ததும் இல்லை. புருஷோத்தமன் கூறும் அந்த நபர் யாராக இருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தார். ஒருவேளை சூர்யாவாக இருக்குமா என்று சூர்யாவை பார்த்தார். ஆனால் சூர்யாவின் தோற்றத்தை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயம் புருஷோத்தமன் இவனை சார் என்று அழைத்திருக்க மாட்டார் என்று காளி நினைத்தார். பத்து நிமிடங்களுக்குள் புருஷோத்தமனின் ரோல்ஸ் ராய்ஸ் ரிசார்ட்டின் முன் நின்றது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.